தளபதி விஜய் அறுபத்தி மூணு திரைப்படம். இந்த படத்துக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போதைக்கு கரண்ட்ல பின்னி மில்ஸ்ல ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் சார் சம்பந்தப்பட்ட டாக்கி போர்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த பின்னி மில்ஸ்ல வச்சு தான் போயிட்டு இருக்கு. அடுத்த பத்து நாளைக்கு இங்க ஷூட்டிங் போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஷெடியூல் இங்க முடிஞ்ச உடனே ஒரு இருபது நாள் பிரேக் விட்டு அடுத்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா ராமோஜி ஃபிலிம் சிட்டில ஸ்டார்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட முக்காவாசி படத்தை அங்க முடிச்சிருவாங்களாப்பா. அதுக்கப்புறம் ஃபாரின் போய் மீதமுள்ள காட்சிகளை எடுக்க போறாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் தீபாவளிக்கு ரெடி ஆயிரும். தீபாவளி விஜய் சார் இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு விஜய் சார் படங்கள் ரிலீஸ் ஆச்சு. மெர்சல், சர்க்கார் இந்த ரெண்டு படமுமே அவருடைய கரியர்ல மாபெரும் வெற்றி பெற்ற படங்கள். ஆனா டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு விஜய் சார் படம் மட்டும் வரப்போறது இல்ல, ரஜினி சார் படமும் வரப்போகுது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ரஜினி சார் நடிக்க போற அடுத்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லி அடிச்சு சொல்றாங்க. இந்த படத்துல ரஜினி சார் சிபிஐ ஆபீசர் நடிக்க போறாரு, இல்ல ஒரு போலீஸ் ஆபீசர் நடிக்க போறாரு அப்படின்னு நிறைய ரூமர்ஸ் எல்லாம் பரவிட்டு இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல. பட் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கிற ஒரு தகவல் என்னன்னா, இந்த படத்தோட படப்பிடிப்பு மார்ச் மாசம் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு அஜித் சாரோட போட்டி போட ரஜினி சார் வரப்போற தீபாவளிக்கு தளபதியோட போட்டி போட போறாரு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.